குழந்தை பிறப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று சொன்னாங்க. நாங்கள் கணவன் மனைவியாக பட்ட பாடுகள், அவமானங்கள், உங்களுக்கு வம்சமே இருக்காது, நீங்கள் நோய்வாய்ப்பட்டவங்கன்னு சொல்லியிருக்கும் பொழுதும் விசுவாசத்தோடு காத்து கொண்டிருந்தோம். உபவாசத்தில் தரித்திருந்தோம். எத்தனையோ பேர் சொல்லியும் எந்த வார்த்தையும் நம்பலை. நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலை, எந்த டாக்டரையும் நாடலை. சுகர் இருக்குது, அவங்களுக்கு தைராய்டு இருந்துச்சு. தேவன் சொன்னதை செய்வார் என்பதற்கான அடையாளம் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாக நடந்திருக்கு. Hi, praise the Lord. நான் பாஸ்டர் ரோஷன் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அழகான நாளில் வாழ்த்துறேன். என்னுடைய வாழ்க்கையில் தேவன் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாராலையும் முடியாது, இது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவியும் சரி என்னையும் சரி அநேக சூழ்நிலையில் உங்களுக்கு வம்சமே இருக்காது, நீங்கள் நோய்வாய்ப்பட்டவங்கன்னு சொல்லியிருக்கும் பொழுதும் விசுவாசத்தோடு காத்து கொண்டிருந்தோம். உபவாசத்தில் தரித்திருந்தோம். எத்தனையோ பேர் சொல்லியும் எந்த வார்த்தையும் நம்பலை. எல்லாருடைய வார்த்தையும் பொய்யாக்கும்படிக்காக தேவன் நேற்றைய தினத்தில் எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்துருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் மாறும். எங்களுடைய அந்த சாட்சிகளை கூடிய விரைவில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். நாங்கள் தம்பதிகளாக, நாங்கள் கணவன் மனைவியாக பட்ட பாடுகள், அவமானங்கள், மருத்துவர்களால் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டோம். உடம்புல சுகர் இருக்குது, அவங்களுக்கு தைராய்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒரு தாம்பத்திய உறவில் குழந்தை பிறப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலை, எந்த டாக்டரையும் நாடலை. ஒவ்வொரு முறை நாங்கள் எங்களுடைய சரீரத்தில் காய்ச்சல், சுகர் என்ற கம்ப்ளைண்ட் போகும்போது அவங்க திரும்ப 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 எங்களை அவிசுவாசத்துக்குள்ளே வழி நடத்துனாங்க, எங்களை சுற்றி எல்லாரும் இருக்கும் பொழுதும். ஆனால் தேவன் சொன்னதை செய்வார் என்பதற்கான அடையாளம் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாக நடந்திருக்கு. அந்த சாட்சியை மிக விரைவில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதம் செய்வார். மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தையை நம்பாதீங்க, தேவன் சொல்லுகிறத நம்புங்க. ஜெபத்தோட தேவனிடத்தில் இருப்போம். God bless you.